புலம்பெயர் நாடுகளில் வாழும் ஈழத்தமிழர்களை இலங்கையில் முதலீடுகளை மேற்கொள்ள வருமாறு அரசாங்கங்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றன. எனினும் சிங்களவர்களின் கடும்போக்குவாத சிந்தனைகளை நன்கு அறிந்த ஈழத்தமிழர்கள் அதற்கு அதிக ஆர்வம் காட்டுவதில்லை. இவ்வாறான நிலையில் பிரித்தானியாவின் லண்டனிலிருந்து தொழில் முயற்சி ஒன்றை முன்னெடுக்க இலங்கை வந்த ஈழத்தமிழர் ஒருவருக்கு கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதுடன் கடுமையாக தாக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் குடியுரிமை கொண்டவரும் டிஜே கலைஞரும் தொழில் முனைவோருமான டிஜே ராப் ஆர் என அறியப்படும் ராபர்ட் ராஜேஸ்வரன் சிங்கள கடையர்களால் தாக்கப்பட்டுள்ளார். இலங்கையின் தெற்கு கடற்கரை பகுதியான அகங்கமவில் இனவெறி தாக்குதலுக்கும் உயிர் அச்சுறுத்தலுக்கும் உள்ளானதாக கூறி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அகங்கமவில் தான் நடத்தி வரும் உணவகம் ஒன்றில் வைத்து உள்ளூர் நபர் ஒருவரால் இனரீதியான வார்த்தை பிரயோகத்துக்கு உள்ளானதுடன் பணம் கொடுக்க மறுத்தபோது கழுத்தை அறுப்பதாக அச்சுறுத்தப்பட்டதாகவும் கூறியுள்ளார். சிங்கள பௌத்த பெரும்பான்மை பகுதியில் தமிழருக்கு சொந்தமான வர்த்தகத்தை நடத்துவதால் தான் அடிக்கடி இலக்கு வைக்கப்படுவதாகவும் புலிகள் மற்றும் பயங்கரவாதி என்று பலமுறை தாம் அழைக்கப்பட்டதாகவும் அவர் வேதனையுடன் தெரிவித்தார். தீபாவளி அன்றும் கூட தமிழ் இசையை ஒலிக்க வேண்டாம், யாழ்ப்பாணத்துக்கு திரும்பிச் செல்லுமாறு அச்சுறுத்தப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். யுத்த காலத்துக்கு அகதியாக யாழ்ப்பாணத்திலிருந்து லண்டனுக்கு சென்ற பின்னர் சமாதானமாக வாழும் நோக்கத்துடன் தாயகம் திரும்பிய தான் சமூகங்களிடையே பாலமாக இருக்கவே இந்த உணவகத்தை திறந்ததாக ரோப் ஆர் கூறியுள்ளார். மீண்டும் மீண்டும் நடக்கும் இந்த இனவெறி தாக்குதல்கள் மற்றும் அச்சுறுத்தல்களால் தனக்கும் தமது ஊழியர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை என்று உணர்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் விரைவில் தமது உணவகத்தை மூட நேரிடும் என்று வேதனையுடன் தெரிவித்துள்ளார். அத்துடன் இனவாதம் இன்னும் இலங்கையில் நிலவுவதாகவும் இது குறித்து பகிரங்கமாக பேசப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.